Kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் இருந்து பாலவிளை செல்லும் சாலையில் இருந்த மழைநீர் தேங்கிய பள்ளத்தில் வாகன ஓட்டி தவறி விழும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், குறித்தான விவரம்.
ஆஹ் நிச்சயமா ஸ்ரீதர், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலை உள்ள குளித்துறை சந்திப்பில் இருந்து பாலவிளை செல்லக்கூடிய அந்த நகராட்சி சாலை சீரமைப்பு பணி என்பது மிகவும் சீர்கெட்டு போயிருக்கு. மேலும் அங்குள்ள இன்டர்லாக் என சொல்லக்கூடிய அந்த அகற்றப்பட்டு சாலைகள் தோண்டப்பட்டும் கடந்த சில மாதங்களுக்கு மேலாக பணிகள் மேற்கொள்ளாமல் வெறுமனையாக அந்த காட்சிகளை அளித்துக் கொண்டு வருகிறது. தற்போது பெய்து வரும் கனமழையின் காரணமாக தினந்தோறும் வாகன ஓட்டிகளும் மற்றும் பாத சாலைகளில் செல்லக்கூடிய பொதுமக்களும் அந்த சாலையில் தேங்கியிருக்கும் மழைநீரை தாண்டி சென்று மிகவும் சிரமப்பட்டு உள்ளாகி கொண்டு வருகிறார்கள். தினமும் பல இருசக்கர வாகனங்களும் இந்த பகுதியில் கவிழ்ந்து பல விபத்துகளும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி சென்றவர் இந்த சாலையில் தேங்கியிருந்த மழைநீரில் கவிழ்ந்து விழுந்து தங்களுடைய அந்த பதைபதைக்கும் காட்சி என்பது தற்போது வைரலாகி வருகிறது. உயிரை பழிவாங்கு வாங்குவதற்கு முன்பாக இந்த சாலையை சீரமைத்து தேங்கி உள்ள மழைநீரை அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. சரிதான்.
தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.